ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா டென்த் ஹிஸ்ட்ரி பார்க்க போகிறோம். பத்தாம் வகுப்பு வரலாறுல பாடம் வந்து ஆறாவது பாடம், ஓவராலாக ஆறாவது பாடம். இது வந்து செகண்ட் டேர்ம் புக்கில் உள்ள ஃபஸ்ட்டு பாடம். ஸோ வந்து ஓவராலாக ஆறாவது பாடமாக பாடம் மாதிரி பார்த்தீங்கன்னா ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சிகள், அந்த பாடத்தில் உள்ள கொஸ்டின் பார்க்க போகிறோம். ஸோ கொஸ்டினுக்கு ஆன்சர் மட்டும் சொல்லாமல் கொஞ்சம் எக்ஸ்பிளைனும் பண்ணுவேன். ஸோ வெறும் ஆன்சர் மட்டும் போதுங்கிறவங்க பார்த்தீங்கன்னா வீடியோ ஸ்கிப் பண்ணி பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள், ஆங்கிலேயரின் நாடு பிடிக்கும் கொள்கையை முதன் முதலில் எதிர்த்தவர் யார்? ஸோ ஆங்கிலேயரின் நாடு பிடிக்கும் கொள்கையை முதன் முதலில் எதிர்த்தவர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா பூலித்தேவர். செகண்ட் ஆப்ஷன் தான் சரியான விடை. திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள நெற்கட்டும் செவல் அந்த பகுதியில் ஆட்சி பண்ணின ஒரு பாளையக்காரர் தான் பூலித்தேவர். இவர் தான் ஆங்கிலேயரின் நாடு பிடிக்கும் கொள்கைக்கு அகேன்ஸ்டாக முதன் முதல்ல எதிர்ப்பு வந்து தெரிவிச்சிருப்பார். ஸோ ஆங்கிலேயரின் நாடு பிடிக்கும் கொள்கைனா என்னதுன்னா, ஆங்கிலேயர்கள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கிழக்கிந்திய கம்பெனி கிழக்கிந்திய கம்பெனி மூலமாக தான் இந்தியாவில் வந்து வந்திருப்பாங்க. அவங்க தான் அதுக்கப்புறம் வந்து ஆதிக்கம் செலுத்தி பிரிட்டிஷ் ஆட்சியை வந்து இந்தியாவில் நிறுவியிருப்பாங்க. ஸோ இவங்க வந்து நிறைய போர் மூலமாக அவங்களுடைய ஆதிக்கத்தை வந்து காமிச்சிருப்பாங்க. எக்ஸாம்பிள் சொல்ல போனால் முக்கியமாக அவங்களுடைய வாழ்க்கையில் வந்து திருப்புமுனையாக அமைஞ்சது வந்து எந்த போர்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு போர், பிளாசி போர், பக்சார் போர் அப்படின்னு ரெண்டு போர் இருக்கும். நம்ம சேனல்லே வீடியோ போட்டிருக்கோம், பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா இருக்கும், ஹிஸ்ட்ரி பிளேலிஸ்ட்டில். ஸோ பிளாசி போர் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு, பக்சார் போர் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலு. இந்த ரெண்டு போர் மூலமாகவும் இந்தியாவில் வந்து அவங்களுடைய ஆதிக்கம் வந்து வேறு லெவலில் போயிருக்கும். ஸோ இது வந்து பாளையக்காரர்களின் புரட்சி, இந்த பாடம் இருக்குல்ல, இந்த பாடத்தில் வந்து இந்த கொஸ்டின் எல்லாமே பாளையக்காரர்களின் புரட்சி அந்த டாப்பிக்கில் தான் பார்ப்போம். ஸோ பாளையக்காரர்களின் புரட்சினா அதோடைய காலகட்டம் பார்த்துக்கோங்க, ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி அஞ்சு டு ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்று. ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி அஞ்சுலேருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்று இந்த காலகட்டத்தில் தான் பாளையக்காரர்களின் புரட்சி நடந்திருக்கும். ஸோ இதே காலகட்டத்தில் தான் இந்த பிளாசி போர், பக்சா போர் இந்த ரெண்டும் நடக்கு. அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக கர்நாடக போர்கள்னு ஒரு மூன்று கர்நாடக போர் நடந்திருக்கும், ஆங்கிலேயர்களுக்கும் பிரெஞ்சுக்காரர்களுக்கும். ஸோ பிரெஞ்சுக்காரர்களுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் இந்திய அரச இந்திய அரசர்கள் சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க. இதில் வந்து பிரிட்டிஷ்காரங்க வந்து வின் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த கர்நாடக போர் இருக்குல்ல, அதோடைய தாக்கத்தின் காரணமாக தான் பாளையக்காரர்கள் வந்து பாதிக்கப்பட்டிருப்பாங்க. ஸோ அதன் மூலமாக எழுந்த ஒரு புரட்சி தான் பாளையக்காரர்களின் புரட்சி. இந்த ஆங்கிலேயர்கள் பார்த்திங்கன்னா இந்த கர்நாடக போருக்கு அப்புறம் இந்தியாவில் வந்து மேலும் வந்து ஆதிக்கம் செலுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. அதற்கு எதிராக குரல் கொடுத்த ஒரு முதல் வீரர் தான் பூலித்தேவர். அப்போ ஆங்கிலேயருக்கு எதிராக முதன் முதலாக குரல் கொடுத்த விடுதலை வீரர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா பூலித்தேவர்.
அப்புறம் ரெண்டாவது கொஸ்டின், பாளையக்காரர் முறையை முதலில் நடைமுறைப்படுத்தியவர் யார்? ஸோ பாளையக்காரர் முறையை வந்து முதல் முதலாக யார் வந்து நடைமுறைப்படுத்தியிருப்பாங்கன்னா பிரதாபருத்ரன் அப்படின்னு ஒருத்தர் தான் நடைமுறைப்படுத்தியிருப்பார். இவர் வந்து எங்கே உள்ளவர்னு பார்த்தீங்கன்னா ஆந்திரா இருக்குல்ல, ஸோ ஆந்திராவில் வாரங்கல்னு ஒரு இடம் இருக்கும். அந்த இடத்தை ஆட்சி பண்ணிய காக்கத்திய அரச வம்சம், அந்த காக்கத்திய அரச வம்சத்தை சேர்ந்த ஒரு அரசர் தான் பிரதாபருத்ரன். இவர் தான் பாளையக்காரர் முறையை வந்து முதன் முதலாக இந்தியாவில் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். ஸோ பாளையக்காரர் முறைன்னா என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போது ஒரு பெரிய அரசர் இருக்கார். அந்த அரசர் வந்து ஒரு பெரிய நாடை வந்து ஆட்சி பண்ணுறாரு. அவர் என்ன பண்ணியிருப்பாருன்னா, அவருக்கு கீழே உள்ள அந்த நாட்டின் ஆட்சி பகுதி இருக்குல்ல, அது எல்லாமே சின்ன சின்ன பகுதியாக பிரித்து ஒவ்வொரு குட்டி குட்டியான அரசருக்கு வந்து பிரித்து கொடுத்துருப்பாரு. அப்போ அவருடைய ஆட்சி பகுதியை சின்ன சின்னதாக பிரித்து ஒரு குறிப்பிட்ட நபருக்கு கொடுத்துருப்பாரு. அந்த கொடுத்துருப்பாங்களா ஒரு குறிப்பிட்ட நபர், அவர் வந்து அந்த தமக்கு கிடைத்த இடத்த வந்து அரசர் வந்து எப்படி ஆட்சி பண்ணுவாரோ அதே மாதிரி ஆட்சி பண்ணுவார். ஆட்சி பண்ணிவிட்டு அந்த பெரிய மேலே ஒரு அரசர் இருப்பார்ல, இடத்த கொடுத்துருப்பார்ல, அந்த அரசருக்கு கொஞ்சம் பணம் கொடுப்பார். அப்போ ஒரு பெரிய அரசர் வந்து சின்ன சின்னதாக பகுதியை பிரித்து கொடுத்து ஆட்சி பண்ணதுக்கு நிறைய பேர்கிட்ட கொடுத்துருந்தாங்க. கொடுத்துட்டு அதற்கு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அவங்ககிட்டேருந்து பணத்தை வந்து வசூல் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதுதான் பாளையக்காரர் முறை. இதை வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணவர் பிரதாபருத்ரன் தான். எங்கன்னா காக்கத்திய அரச வம்சத்தில் வாரங்கல் ஆந்திரா இருக்குல்ல, அங்கே தான் ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். அப்புறம் மூணாவது கொஸ்டின், தமிழ்நாட்டில் பாளையக்கார முறையை அறிமுகப்படுத்தியவர் யார்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா விஸ்வநாத நாயக்கர். மதுரையில் நாயக்கர்கள் ஆட்சி வந்து நடந்துட்டு இருக்குமா, அந்த விதத்தில் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒம்போதில் மதுரை நாயக்கராக ஒருத்தர் இருந்திருப்பார், விஸ்வநாத நாயக்கர். இவர் தான் தமிழ்நாட்டில் பாளையக்கார முறையை வந்து அறிமுகப்படுத்தியிருப்பார். யாரை பார்த்தோன்னா இந்த காக்கத்திய அரசவம்சர்கள்லாம் அவங்க கொண்டு வந்த பாளையக்கார முறையை அப்படி இங்கே ஃபாலோ பண்ணியிருப்பார். அதை ஃபாலோ பண்ணதுக்கு காரணமாக அமைந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த அரியநாதர். இந்த விஸ்வநாத நாயக்கர் இருக்கார்ல, அவருடைய ஒரு தலைமை அமைச்சர் தான் அரியநாதர். இவர் தான் பாளையக்கார முறையை வந்து நம்மளும் ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா விஸ்வநாத நாயக்கர் மதுரையில் வந்து ஆட்சி பண்ணிட்டு இருக்கும்போது என்ன நடந்திருக்கும்னா, அரசர் இருக்கும்போது அவங்களுக்கு கீழே வந்து நிறைய பேர் இருப்பாங்க, சின்ன சின்ன மன்னர்கள் இருப்பாங்களா, சின்ன சின்ன நபர்கள் இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நாட்டை வந்து எப்பவும் பிடிக்கலாம், இவரை தோற்கடிச்சிட்டு நாட்டை வந்து எப்படி பிடிக்கலாம் அப்படின்னு ஆவலோட காத்து கொண்டிருப்பாங்க. அப்போ தான் இந்த விஸ்வநாத நாயக்கருடைய தலைமை அமைச்சர் அரியநாதர் என்ன சொல்கிறாருன்னா, நம்ம வந்து காக்கத்திய அரச வம்சம் அவங்க ஃபாலோ பண்ண மெத்தடை வந்து யூஸ் பண்ணலாம். எப்படின்னா உங்களை தோற்கடிக்க தான் நிறைய பேர் காத்துட்ருக்காங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அதுக்கு வந்து வழி விட்டுறக்கூடாது. நீங்கள் வந்து உங்களுடைய ஆட்சி பகுதியை வந்து சின்ன சின்னதாக பிரித்து ஒவ்வொரு நபருக்கும் கொடுத்துருங்க. ஸோ அந்த பாளையக்கார ஆட்சி முறையை வந்து அப்படியே ஃபாலோ பண்ணிடலாம் நம்ம. அதை கேட்டு தான் இவர் வந்து நிறைய சின்ன சின்ன பகுதியாக பிரித்து ஒவ்வொரு ஆளுக்கும் கொடுத்துட்டாங்க. அப்படி கொடுத்ததுக்கப்புறம் என்ன நடக்கும், பாளையக்காரர்னா அந்த கிடைச்ச குறிப்பிட்ட நிலப்பகுதியை வந்து ஒரு அரசர் எப்படி ஆட்சி பண்ணுவாரோ அதே மாதிரி ஆட்சி பண்ணுவாங்க. நிர்வாகமாக இருக்கட்டும், நீதியாக இருக்கட்டும், அரசர் எப்படி ஃபாலோ பண்ணுவாரோ அதே மாதிரி ஃபாலோ பண்ணுவாங்க. அரசர் வந்து எதுக்குன்னு கேள்வியெல்லாம் கேட்க முடியாது. ஆனால் வருவாயை மட்டும் அரசாங்கத்துக்கு கொடுத்துடணும், அரசருக்கு கொடுத்துருக்கணும். ஸோ இந்த மக்கள்கிட்டேருந்து வரி கலெக்ட் பண்ணுறாங்களா, அந்த வரிகளில் மூணில் ஒரு பங்கை அவருக்கு மேலே உள்ள இந்த விஸ்வநாத நாயக்கர் இருக்கார்களா அவருக்கு கொடுத்துருவாங்க பாளையக்காரர்கள். அதுக்கப்புறம் மிச்சம் உள்ள வரியில் மறுபடியும் மூணில் ஒரு பங்கு என்ன பண்ணுறாங்கன்னா அந்த பாளையக்காரர் இருக்காங்களா அவங்களுடைய படை, இராணுவ படைக்கு வந்து யூஸ் பண்ணுறாங்க. அது போக மிச்சம் உள்ள வரி எல்லாமே பாளையக்காரர்கள் வந்து எடுத்துடலாம். ஸோ இதுதான் தமிழ்நாட்டில் இருந்த பாளையக்காரர் முறை. அப்புறம் நாலாவது கொஸ்டின், பாளையக்காரர்கள் மொத்தம் எத்தனை பேர் தமிழ்நாட்டில் ஆட்சி புரிந்தனர்? ஸோ பாளையக்காரர்கள் பார்த்திங்கன்னா மொத்தம் தமிழ்நாட்டில் எழுபத்தி ரெண்டு பேர் இருந்திருக்காங்க. எழுபத்தி ரெண்டு பேர் இருந்திருக்காங்க. அப்புறம் அஞ்சாவது கொஸ்டின், ஆங்கிலேயர்கள் பாளையக்காரர்களை எவ்வாறு அழைத்தனர்? ஸோ ஆங்கிலேயர்கள் இருக்காங்களா, பிரிட்டிஷ்காரங்க, அவங்க இந்த பாளையக்காரர்களை எப்படி அழைச்சிருக்காங்கன்னா போலிகார் அப்படின்னு அழைச்சிருக்காங்க. அப்புறம் ஆறாவது கொஸ்டின், கீழ்கண்டவற்றில் எது மேற்கில் அமைய பெற்ற பாளையம்? ஸோ இந்த பாளையக்காரர்கள் இருக்காங்களா, ஒவ்வொரு ஆட்சி பகுதியை பாளையம்னு சொல்லுவாங்க. அதை ஆட்சி பண்ண நபர் தான் பாளையக்காரர். இவங்க வந்து பாளையங்களை கிழக்கு பாளையம், மேற்கில் மேற்கில் அமையப்பெற்ற பாளையம்னு ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. ஸோ கிழக்கு பாளையம், மேற்கு பாளையம்னு ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. அதில் இந்த நாலு ஆப்ஷனில் மேற்கில் அமையப்பெற்ற பாளையம் பார்த்தீங்கன்னா தலைவன் கோட்டை, இது வந்து மேற்க. அப்போ இந்த மூணு என்னவா இருக்கும்? இந்த மூணு கிழக்காக இருந்திருக்கும். அப்போ பாளையங்களை ரெண்டாக பிரிச்சிருக்காங்க, கிழக்கு பாளையம், மேற்கு பாளையம். ஸோ கிழக்கு பாளையம் வந்து இதெல்லாம் வரும்னு பார்த்தீங்கன்னா சாத்தூர், பாஞ்சாலங்குறிச்சி, நாகலாபுரம், அப்புறம் எட்டயபுரம், இது எல்லாமே கிழக்கு பாளையம். ஸோ மேற்கு பாளையம்ல எதெல்லாம் வரும்னு பார்த்தீங்கன்னா சேத்தூர், தலைவன் கோட்டை, நடுவக்குறிச்சி, இந்த மாதிரி எல்லாமே மேற்கு பாளையத்தில் வந்து வரும். அப்புறம் ஏழாவது கொஸ்டின், பூலித்தேவரை வீழ்த்த முற்பட்ட முதல் ஆங்கிலேயர் யார்? ஸோ பூலித்தேவரை வீழ்த்த முற்பட்ட முதல் ஆங்கிலேயர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா கர்னல் ஹெரான்.
இவர் தான் பூலித்தேவரை தோற்கடிக்க முதன் முதலாக வந்த ஆங்கிலேயர் ஆவார். So kernel Heron. இப்போ ஆங்கிலேயர்களுக்கும் பாளையக்காரர்களுக்கும் என்ன பிரச்சனைனா, கர்நாடக போர் நடக்குன்னு சொன்னோன்னா ஏற்கனவே கர்நாடக போரில் வந்து பிரிட்டிஷ்காரங்க பிரெஞ்சுக்காரங்க இந்த ரெண்டு பேரும் சண்டை போட்டிருப்பாங்க. ஸோ பிரெஞ்சுக்காரங்களுக்கு வந்து சப்போர்ட்டாக கொஞ்சம் இந்திய அரசாங்களும் இந்திய அரசர்களும் உதவி புரிஞ்சிருப்பாங்க. கர்நாடக போரோட result என்னவாக இருக்கும்? ஆங்கிலேயர்கள் வின் பண்ணியிருப்பாங்க. ஸோ பிரெஞ்சுக்காரர்களுக்கு உதவி செய்த இந்திய அரசர்கள் இருக்காங்கல்ல, அவங்க வந்து தோற்கடிக்கப்பட்டிருப்பாங்களா? ஸோ தோற்கடிக்கப்பட்ட போது அவங்களுக்கு நிறைய லாஸ் ஆகியிருக்கும். ஸோ லாஸ் ஆகிறதுனால பிரிட்டிஷ் வந்து கடன் வாங்கியிருப்பாங்க. ஸோ அந்த கடனை வந்து திருப்பி அடைக்க முடியாத சூழ்நிலை ஏற்படும் போது என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, பிரிட்டிஷ்காரங்க அந்த கடன் வாங்கிய இந்திய அரசர்கள் இருக்காங்கல்ல, அவங்கள்ட்டேருந்து கொஞ்சம் உடன்படிக்கை மூலமாக சில விஷயங்கள் எல்லாமே வாங்கியிருப்பாங்க. ஸோ அந்த ஆற்காட்டு நவாப்னு சொல்லுவாங்க, கர்நாடகாவில் வச்சு நடந்திருக்கும் கர்நாடகா போர். பிரெஞ்சுக்காரர்களுக்கு உதவியாக இருந்த ஆற்காடு நவாப். ஆற்காடுனா கர்நாடகாவில் உள்ள ஒரு இடம், அதை ஆட்சி பண்ணவங்க நவாப்னு சொல்லுவாங்க. ஸோ அதில் ஆற்காடு நவாப்னு ஒருத்தர் இருந்திருப்பார். அவர் பேர் வந்து முகமது அலி. அவரும் பிரிட்டிஷ்கிட்ட கடன் வாங்கியிருப்பார். கடனை திருப்பி கொடுத்துருக்க மாட்டார். அதனால் இந்த பாளையக்காரர்கள் இருக்காங்களா, பாளையக்காரர்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்த வரி வசூல் செய்யும் உரிமையை வந்து பிரிட்டிஷ்காரங்களுக்கு மாற்றி கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த நவாப் இருக்கார்லா, அவருக்கு கீழேயும் நிறைய பாளையக்காரர்கள் இருந்திருப்பாங்க. ஸோ அந்த பாளையக்காரர்களுக்கு கொடுக்கப்பட்ட வரி வசூலிக்கும் உரிமையை ஆங்கிலேயர்களுக்கு மாற்றி கொடுத்துருப்பாங்க. இதை வந்து பாளையக்காரர்களுக்கு வந்து கொஞ்சம் கூட ஏற்றுக்க மாட்டாங்க. ஸோ நாங்கள் வந்து வரி வசூல் பண்ணிகிட்டு இருக்கோம், இதை எப்படி திடீர்னு பிரிட்டிஷ்க்கு கொடுக்க முடியும்? ஸோ பிரிட்டிஷ்க்கு வந்து இந்த பொறுப்பு போனதுக்கப்புறம் பாளையக்காரர்கள் சாதாரண மனிதர்களாக மாறிடுவாங்க. ஸோ அவங்களும் பிரிட்டிஷ்க்கு வரி கட்ட வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுருவாங்க. ஸோ அதனால தான் சண்டை வருது பிரிட்டிஷ்க்கும் பாளையக்காரர்களுக்கும். முதன் முதலில் எதிர்த்தவர் பூலித்தேவர். ஸோ கர்னல் ஹெரான் வந்து பூலித்தேவரை வீழ்த்ததுக்கு வாராரு. இவர் கூட யார் வராருன்னா மாபூஸ்கான் வராரு. ஸோ மாபூஸ்கான் யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஆற்காடு நவாப் இருக்கார்ல முகமது அலி, அவருடைய தம்பி. அப்போ முதன் முதலாக பூலித்தேவரை வீழ்த்த வந்தவர் கர்னல் ஹெரான். ஆனால் இவர் வந்து சில பல காரணங்களால் திருப்பி போயிடுவார். அப்புறம் எட்டாவது கொஸ்டின், ஆங்கிலேயரை எதிர்ப்பதற்கு பூலித்தேவருக்கு ஆதரவளிக்காத பாளையக்காரர்கள் யார்? ஸோ இப்போ ஆங்கிலேயரை எதிர்ப்பதற்கு வந்து பூலித்தேவருக்கு வந்து நிறைய படை திரட்டி வச்சிருப்பார். ஸோ அதில் வந்து கொஞ்சம் பேர் சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க, கொஞ்சம் பேர் சப்போர்ட் பண்ணாமல் இருந்திருப்பாங்க. ஸோ சப்போர்ட் பண்ணாத பாளையக்காரர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த மூணு பேரும். பாளையக்காரர்கள் நிறைய பேர் இருக்காங்களா? ஸோ கிழக்கு பாளையம் மேற்கு பாளையம்னு பிரித்து வச்சுருக்காங்க. நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இந்த மூணு பேர் பார்த்தீங்கன்னா பூலித்தேவருக்கு சப்போர்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ இவங்களும் பாளையக்காரர் தான், ஆனால் வந்து பாளையக்காரராகிய பூலித்தேவருக்கு சப்போர்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. சிவகிரி, எட்டயபுரம், பாஞ்சாலங்குறிச்சி இந்த மூணு பாளையங்களையும் சேர்ந்தவர்கள் பூலித்தேவருக்கு சப்போர்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. அப்புறம் பூலித்தேவர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நவாப் வந்து சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க பூலித்தேவருக்கு. அதுக்கப்புறம் பூலித்தேவர் பார்த்திங்கன்னா நிறைய பேர்கிட்ட உதவி கேட்டிருப்பாங்க, பிரெஞ்சுக்காரர்கள்ட்ட உதவி கேட்டிருப்பாங்க. அதே டைமில் ஹைதர் அலி இருக்கார்லா, மைசூரில் உள்ள ஹைதர் அலி, அவர்கிட்டையும் உதவி கேட்டிருப்பார். ஆனால் ரெண்டு பேருடைய உதவியும் கிடச்சிருக்காது. ஏன்னா பிரெஞ்சுக்காரர்கள் வந்து பிரிட்டிஷால் தோற்கடிக்கப்பட்டிருப்பாங்க, அவங்களுக்கு வந்து ஹெவி லாஸில் இருந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் ஹைதர் அலி பார்த்திங்கன்னா மராத்தியர்களோட வந்து சண்டை போட்டு இருந்திருப்பார். ஹைதர் அலி மராத்தியர்கள் கூட சண்டை போட்டு இருந்திருப்பார். அதனாலையும் பூலித்தேவருக்கு வந்து சப்போர்ட் கிடச்சிருக்காது. ஸோ சப்போர்ட்க்கு யாருமே இல்லாமல் இருந்திருக்காரு. அப்புறம் ஒன்பதாவது கொஸ்டின், மாபூஸ்கானின் படையை பூலித்தேவர் எங்கு வைத்து தோற்கடித்தார்? ஸோ மாபூஸ்கான் யாருன்னு யாருக்குமே சொல்லியாச்சு. அவருடைய படையை பூலித்தேவர் வந்து களக்காடு களக்காடுன்னு ஒரு இடத்துல வச்சு போர் நடக்கு, அங்கே வச்சு தோற்கடிச்சிட்டாரு. ஸோ பூலித்தேவருக்கு அந்தளவு சப்போர்ட் இல்லை. அதனால் ஆங்கிலேயர்கள் பார்த்திங்கன்னா இந்த மாபூஸ்கான் அவர் தலைமையில் பூலித்தேவரை தோற்கடிக்க களக்காட்டுக்கு அனுப்பி வச்சுருக்காங்க. நிறைய படைகளோடு போயிருக்காரு மாபூஸ்கான். பிரிட்டிஷ் வந்து ஒரு ஆயிரம் படைகளை அனுப்பியிருக்கு. பிரிட்டிஷ் பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரம் படைகளை அனுப்பியிருக்கு. அதுக்கப்புறம் நவாப் இருக்கார்லா, ஆற்காடு நவாப், அவர் ஒரு அறநூறு படை. ஸோ படைகள் கிடையாது, படை வீரர்கள், சின்ன மிஸ்டேக் பார்த்துக்கோங்க. பிரிட்டிஷ் ஒரு ஆயிரம் படை வீரர்கள், ஸோ சிப்பாய்கள்னு சொல்லுவாங்க. அப்புறம் ஆற்காடு நவாப் ஒரு அறநூறு பேர் அனுப்பியிருப்பாங்க. மொத்தம் ஆயிரத்தி அறநூறு பேர் வந்து மாபூஸ்கான் படைகளில் இருந்திருக்காங்க. பூலித்தேவர்கிட்ட வந்து அந்த டைமில் யாருமே இருந்திருக்க மாட்டாங்க. திடீர்னு பூலித்தேவருக்கு யார் உதவி பண்ணியிருப்பாங்கன்னா திருவிதாங்கூர். திருவிதாங்கூர்னா இந்த கேரளா, அப்புறம் அந்த இங்கே உள்ள கன்னியாகுமரி இருக்குல்ல, அந்த சரௌண்டிங்கில் உள்ள ஒரு ஆட்சி பகுதி, சமஸ்தானம்னு சொல்லுவாங்க. ஸோ திருவிதாங்கூர் சமஸ்தானம், அங்கே உள்ள மன்னர் வந்து பூலித்தேவருக்கு சடனாக ஒரு இரநூறு ஒரு ரெண்டாயிரம் ஸோ ஒரு ரெண்டாயிரம் படை வீரர்களை வந்து அனுப்பியிருப்பாங்க. அப்போ பூலித்தேவர்கிட்ட அதிகமான படை வீரர்கள் இருந்திருக்காங்க, ரெண்டாயிரம் படை வீரர்கள். ஸோ ஈஸியாக களக்காடு போரில் மாபூஸ்கானை தோற்கடித்து விரட்டியிருப்பார். ஸோ களக்காடு போர் ஒரு மிகப்பெரிய வெற்றி பூலித்தேவருக்கு. அப்புறம் பத்தாவது கொஸ்டின், பூலித்தேவரின் நெற்கட்டும் சேவல் கோட்டையை ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்றில் கைப்பற்றியவர் யார்? ஸோ பூலித்தேவரின் நெற்கட்டும் சேவல் கோட்டையை ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்றில் கைப்பற்றியவர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா யூசுப் கான்னு ஒருத்தர். யூசுப் கான் இவரும் பிரிட்டிஷால் அனுப்பப்பட்ட ஒருத்தர் தான். யூசுப் கான்னா ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்று, டேட்டு பார்த்தீங்கன்னா மே பதினாறு. மே பதினாறில் பூலித்தேவரின் ஒரு மூன்று முக்கியமான கோட்டைகளை கைப்பற்றியிருப்பார். மூன்று முக்கியமான கோட்டைகள் பார்த்தீங்கன்னா நெற்கட்டும் செவல், வாசுதேவநல்லூர், பனையூர். இந்த மூணு ஊர்களில் உள்ள மூன்று முக்கியமான கோட்டைகளை கைப்பற்றியிருப்பார் யூசுப் கான்.
ஸோ யூசுப் கான் இருக்கார்ல, அவருடைய பேர் வந்து கான் சாஹிப்னு சொல்லுவாங்க. இவர் வந்து மதமாற்றம் செய்யப்பட்டவர் தான். இவர் வந்து வேறு மதத்துலேருந்து தான் இந்த மதத்துக்கு வந்து மாறியிருப்பார். அவருடைய இயற்பெயர் பார்த்திங்கன்னா மருதநாயகம். ஸோ மருதநாயகம்னா யூசுப் கானுடைய இயற்பெயர். மே பதினாறு ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தொன்னில் யூ பூலித்தேவரின் மூன்று முக்கியமான கோட்டைகளை கைப்பற்றியிருப்பார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மிச்ச கொஸ்டினை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.